விநாயகனே வினை தீர்ப்பவனே வேழமுகத்தோனே.
வேலமுகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே.
அடாடா, விடிஞ்சு ரொம்ப நேரம் ஆயிட்டு போல இருக்க. நம்ம தான் இவ்வளோ நேரம் கிடந்து தூங்கிட்டும் போல இருக்கு. இந்த கழுதை எப்போ பார்த்தாலும் ஏழு எட்டு மணி வரைக்கும் தூங்கிட்டு கிடக்கு. என்ன தான் பொம்பளைக்கு தூக்கம் வருமோ தெரில இந்த மார்கழி மாசத்துல. அதுவும் அவ்வளோ வீட்லேயும் மருமக்க மருவ காலையிலே எந்திரிச்சு வாச தெளிச்சு கோலம் போட்டு குளிச்சு மொழுவி கோயிலுக்கு போறாளுவே. இவன் எட்டு மணி ஆனாலும் எந்திக்காண்டங்க. என்னதான் பொம்பளை வா. இன்னைக்கு இவளை சும்மா விடக்கூடாது. ஒரு பக்கெட் தண்ணியாவது எடுத்து மோரையில ஊற்றி எழுப்பி விட்டுறணும். எழுந்து காலையில எந்திரிச்சு வாச தெளிச்சு கோலம் போட்டுன்னு சொல்லிட்டு இந்த வாரம் இரு. ஏ அம்மா, பொம்பளை தூங்கி தூக்கம் காணாதாக்கும். என்ன தூக்கம் தூங்கியா பொம்பளை கையும் காலையும் பரப்பிக்கிட்டு? ஏன் மோவனங்க, அவனுக்கு இந்த கட்டில ஒரு ஜானி இடம் கொடுக்க முடியா போல இருக்கே. அதானே, அவனை எங்க இந்த சண்டாளி எட்டி சமட்டி தள்ளினாலோ அவன் எந்த மூலையில போய் கிடக்கானோ ஆளை காணுமே. காலையில ஒரு வேளை விடியாளத்துல எந்திரிச்சு ஜாக்கிங் போறேன்னு போவானே, அப்படி எங்கேயும் போயிட்டானோ என்னமோ தெரியல. இந்த சண்டாளி படப்பிக்கிட்டு தூங்கி தூக்கம் காணாதாக்கும். பொம்பளை இப்படி கொரட்டை விடுவாளா? அதை விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆகுது, எந்திக்காம என்ன இவளுக்கு தூக்க வேண்டி கிடக்கு? என்னத்தை இவ வெட்டி முறிச்சான்னு இப்படி கிடந்து தூங்கியான்னு தெரியல. வீடு வீடா வாங்கி தின்னுக்கிட்டு சுவாவாரியதுக்கே நேரம் கரெக்டா இருக்கு. இங்க வீட்டுக்கு வந்தா இப்படி தூங்கணும், கொரட்டை விட்டு தூங்கிட்டு நடந்தா போதும் இவளுக்கு. இப்படி விடிய வரைக்கும் தூங்கினா வீட்டுல ஸ்ரீதேவி எங்க தங்குவா? இந்த மூதேவி மாதிரி மூதேவி தான் வந்து குடியேறான். ஏலா மருமவள, ஏலா உமா எந்திரி. அட சும்மா இருங்கங்க, தூங்கும் போது டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்புறம் எனக்கு கோவம் வரும். ஏலா மணியாச்சு எந்திரி. அட தூர போங்கங்க, எரிச்சலை கிளப்பிக்கிட்டு. அடே பாவி மக்கா, என்னை சாச்சி விட்டாளே. சண்டாளி வியானுன்னு தான் நீ மீச்சிருப்பா, இவ ஒன்றும் தெரியாம கிடக்காண்டா. ஏலா உமா எந்திரில அஜிலப்பட்ட. இந்த சில்லாட்டையும் என் மோகனுக்கு கட்டி வச்சுக்கிட்டு நான் படிய பாடு இருக்கே. ஏ ஆண்டவா, எல்லாம் எந்திரிலா கோமரி. ஐயய்யய்யய்ய, நிம்மதியா தூங்க விடுறாங்களா நம்மள. அட இது யாரு சூனியக்கார கிழவி காலையிலே வந்து ஏன் பெட்ரூம்ல உட்கார்ந்துகிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? ஐயையே, இது மூஞ்சில எல்லாம் காலங்காத்தாலே முழிச்சிட்டேன், இன்னைக்கு நாலு வழங்கின மாதிரி தான். ஆமா, என் மூஞ்சில முழிச்சனா நாலு வழங்காது, இவ முறையில முழிச்சனா நாலு வழங்கிரும். உன் முறையில முழிச்சதுக்கு போயிடுக்கு போயில சிக்காது, அதை ஞாபகம் வச்சுக்க. ஆமா, என்னத்துக்கு காலங்காத்தாலே வந்து இங்க அங்க பிரதட்சணம் பண்ணிக்கிட்டு இருக்கியே? போய் கோயில்ல உளுந்து கும்பிட வேண்டியது தானே. அதுக்கு தானே உன்னைய எழுப்ப வந்தேன். சண்டாளி நீ தான் என்னை எப்படி மீச்சி சமட்டிட்டா, நான் விழுந்து கிடக்கேன். பியாதி எடுப்பா. மார்கழி மாசம் பிறந்து இத்தனை நாள் ஆகுதே, ஒரு நாள் காலையில சீக்கிரம் எந்திரிச்சு குளிச்சு மொழுவி வாசல் தெளிச்சு கோலம் போட்டு கோயிலுக்கு போயிருக்கியாளா? ஊருக்குள்ள போய் பாருலா, அவளை வீட்லயும் மருமக்க மரும என்னெல்லாம் பண்ணியாளுவன்னு அழகா காலையில எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு நல்லா சாணியை பிடிச்சி பிள்ளையார் பிடிச்சி வச்சு பூசணி பூ கொண்டு வந்து வச்சு அழகா போறாளுவ அவ்வளோரையும் கோயிலுக்கு. அதை பார்க்கும்போது என் வீட்டுல உள்ள மருமக இப்படி கிடந்து தூங்கியாலும் எனக்கு மனசே ஆரம்பிண்டுங்க. அதான் உன்னை எழுப்பதுக்கு இங்க வந்தேன். நீ என்னன்னா என்னைய மீச்சிங்க பிட்டியை முடிச்சு விட்டா. எனக்கு தான் காலையில எந்திக்கிறது கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு நீங்க எழுப்ப வாரிய?
ஏழா ராத்திரி முழுக்க என்ன வெட்டியா முடிச்சுக்கிட்டு இருக்கா? காலையில எந்திக்க முடியலங்கிறதுக்கு ஒரு நாள் எந்திரிச்சு பாருலா, அதுக்கப்புறம் தினமும் அதே நேரத்துக்கு முழிப்பு வரும். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க எதையும் எழுப்பிட்டே இருக்காதீங்க. இப்போ நான் மறுபடியும் தூங்க போறேன். இப்போ தூங்கணும்னா நேரம் பத்து மணிக்கு தான் எந்திப்பேன். அப்போ நீங்க எல்லாம் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கூப்பிடுங்க, நான் பல்ல விளக்கிட்டு வந்து சாப்பிட்றேன். நான் இப்போ தூங்க போறேன். இப்படி பத்து மணி வரைக்கும் தூங்கியதா இருந்தா உன் அம்மா வீட்டில் போய் இருந்து தூங்கு. இப்படி பத்து மணி வரைக்கும் தூங்கிக்கிட்டு இருந்தனா தரித்திரியம் வீட்டில் இருந்துகிட்டு தாண்டவம் ஆடும். அதுக்கு தான் நீங்க தினமும் தாண்டவம் ஆடுறீங்களா, அது போதாதா? இதுக்கெல்லாம் காரணம் ஏன் மோவன், அவனை சொல்லணும். அவன் கொடுக்க இடத்துல தான் இவன் இவ்வளோ நேரம் கிடந்து தூங்கியா. சரி, எந்திரிச்சு போகும்போது ஃபேனை ரெண்டுல வைங்க, கொஞ்சம் காற்று அதிகமா இருக்கு, குளிருது. நான் இன்னும் கொஞ்ச நேரம் படுத்து தூங்குறேன். எந்திரிச்சேன்னா மறுபடியும் தூக்கம் கெட்டு போவோம். எந்திரிச்சு போகும்போது அந்த ஃபேனை மட்டும் குறைச்சி வச்சுட்டு போயிருங்கண்ணா. ஆமா, உனக்கு தான் வேலைக்காரி இல்ல, உனக்கு இப்போ நான் பேனை குறைச்சி வைக்கேன். எனக்கு வேற வேலை இல்லை, என்ன எவ்வளவு தூக்கி விடுவாளான்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இவளுக்கு நான் பேனை குறைச்சி வச்சு வைக்கணுமா? இரு, ஒரு பக்கெட்டு பாத்ரூம்ல இருந்து தண்ணியை மோந்துட்டு வந்து உன் முறையில ஊத்தி. இங்க பாருங்க, இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணிவிடாதீங்க, சொல்லிட்டேன். அம்மா, இத்தனை நாளா நீங்க தானே கோலம் போட்டுட்டு இருந்தீங்க, அதே மாதிரி போய் கோலம் போடுங்க போங்க. இந்த கழுதையை திருத்த முடியாதம்மா, திருத்தவே முடியாது. நான் கூட எப்படியும் எழுப்பி இன்னைக்கு கோலம் போட வச்சிடலாம்னு நினைச்சேன். இவளை எழுப்ப வாய்ப்பே இல்லை. எம்மா, என் குறுக்கு முறிஞ்சது தான் மிச்சம். காலங்காத்தாலே இந்த நாதாரியை எழுப்ப வந்து நானே எப்பயும் போல தெருவெல்லாம் பெருக்கி தொளிச்சு கோலம் போட்டுட்டு இருந்திருக்கணும். இவளை எழுப்ப வந்தது ஏன் தப்பு தான். இந்த வீட்டில் ஒரு நாளும் தர்த்தரியும் போவாது, அது தெரிஞ்சு போச்சு.
ச்சே, நடுராத்திரி அஞ்சு மணிக்கு மனுஷன் எழும்புவானா? அதுவும் இந்த மார்கழி மாதம் குளிருக்கு இழுத்து போத்திக்கிட்டு தூங்கலாம் போல இருக்கும். இந்த நேரத்தில் இந்த தாய்க்கிழவி நம்மளை எழுப்பி விட்டு உயிரை எடுக்குது. எப்படி தான் எந்திரிச்சு காலங்காத்தாலேயே அவளும் பரட்டு பரட்டுன்னு பெருக்கிக்கிட்டு தொளிச்சிக்கிட்டு அலையுதுவளோ தெரில. தண்ணியில் கை வைக்க முடிய மாட்டேங்குது நமக்கு. நைட்டெல்லாம் அந்த பேய் வாக்கிங் போயிட்டு இப்போ தான் அது கடையை சத்துட்டு போய் தூங்கலான்னு போவோம். அந்த நேரத்தில் நம்மளை எழுப்பி விட்டு வெறுப்பேற்றுறாங்க. அது நம்மளை பார்த்து காண்டாயி நம்மள்கிட்ட நான் ஒரு நாலு காட்டு காட்டிட்டு போனால் என்ன ஆகுறது? நாம நமக்கு கோலம் போட தெரியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே இந்த மாமியா கவலவி நம்மளை கோலம் போடு கோலம் போடுன்னு உயிர் எடுத்துக்கிட்டு இருக்கு. சரி, வேற வழி இல்லை, என்னத்தையாவது போட்டுட்டு உள்ளே போய் மறுபடியும் கவந்தடிச்சு படுத்துற வேண்டியது தான். எத்தனை புள்ளி கோலம் போடியது?
என்னடா கோலம் போட்டியா?
ஐயா, அதுக்குள்ளேயுமா? இப்போதான் தே பெருக்கி முடிச்சிட்டு தண்ணி தெளிச்சிட்டு கோலம் போடலான்னு உட்கார்ந்துருக்கேன். இனிமே தான் போடணும்.
எவ்வளோ நேரம் உன்னை எழுப்பி விட்டு எவ்வளோ நேரம் ஆகுது? இப்போதான் நீ வாசல் தெளிச்சுட்டு கொண்டு தான் கோலம் போட போறியாக்கும். கோலம் போட்டு சாணி கிணியெல்லாம் எடுத்து பிள்ளையார் பிடிச்சி ஏதாவது பூவை பூவை சொருவிட்டு இருப்பா அப்படின்னு நினச்சிக்கிட்டுலாம் வந்து பார்க்க வந்தேன்.
ஏது கோலத்தில் சாணியை வைக்கணுமா?
ஆமா, சாணி பிடிச்சி வைக்கணும், பிள்ளையார் பிடிச்சி அதில் பூசணி பூனா வைக்கலாம், என்ன பூனாலும் ஏதாவது கையில் கிடைச்ச பூவை பறிச்சு நடுவில் வை. என்ன நான் போய் அங்கே பாத்திரம்லாம் கொஞ்சம் சிங்கிளாக கிடக்கு போய் கழுவியேன். இனி என்ன நீ இப்படி மச மசன்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா? சீக்கிரம் ரெண்டு அப்புறம் குளிச்சுட்டு கோயிலுக்கு போகணும்.
என்னது, குளிச்சுட்டு கோயிலுக்கு போகணுமா? இந்த குளிருக்குள்ளையா?
ஆமாளா, நான் தினமும் காலையில விடிய காலம் அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு எடுத்துட்டு வீட்டில் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வரேன். நீ என்னன்னா சொகுசா தூங்கிட்டு அடக்கா. இனிமே இப்படி உன்னை தூங்க விடக்கூடாதுன்னு முடிவெடுத்து தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்லாம். எல்லாம் உனக்கு சேர்க்க சரியில்லை. அந்த உமாலும் உமா மாமியாரும் இன்னைக்கு அவளும் சொல்லி தான் இருக்கா. அவளும் இன்னைக்கு அவன் மருமவளை உண்டு இல்லைன்னு பண்ணியேன்னு. அதனால அவளும் எந்திரிச்சப்பவே கோலம் போட ஆரம்பிச்சிருப்பா. உன் கூட சேர்ந்தவ தானே இந்த சரசு லட்சுமிலாம், அவங்கெல்லாம் போய் பாருங்க காலையில எவ்வளவு அழகா விட்டு பிள்ளைகள் எல்லாம் எந்திரிச்சு கோலம் போடுதுன்னு அந்த பிள்ளைகளை செய்யுது.
அங்கே அவங்க வீட்டில் பிள்ளைகள் பெரிய பிள்ளைகள், அதனால அவங்க வீட்டில் கோலம் போடுது. நாங்களும் வளர்ந்துட்டோம்ல.
ஆ வளர்ந்துட்டியல்ல, அவர் வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்திருக்கியல்ல, வந்த விழுவ காலையில எந்திரிச்சு கோலம் போடாண்டா மக்க வீட்டு வாசல்ல பொம்பளையில. நீ சேர்க்க சரியில்லாம தெரியா, அதனாலதான் இப்படி இருக்கா. அதனாலதான் உன்னை இனிமே ஒழுங்கா வழிக்கு கொண்டு வரலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஓஹோ, அப்போ எல்லாம் ஒரு பிளானோட தான் பண்ணிக்கிட்டு இருக்கிய.
ஆமா, உமா மாமியாலும் இன்னைக்கு அவளை எழுப்பி கோலம் போட வச்சிருப்பா. இன்னைக்கு நீயும் கோலம் போட்டிருக்கணும். நான் இப்ப போயிட்டு உள்ள நாலு பாத்திரம் கிடக்கு கழுவிட்டு ஒரு டம்ளர் காப்பியை போட்டு குடிச்சிட்டு வரேன். அதுக்குள்ள நீ வந்திருக்கணும் சொல்லிட்டேன். இன்னும் உனக்கு வேலை கிடக்கு நிறையா.
ஐயோ, நமக்கு தான் இன்னைக்கு இந்த நிலமைன்னு பார்த்தா உமாளுக்கும் அதே நிலமை தானா? சரி, என்னத்தையாவது கோலத்தை போட்டு விடுவோம். கோயிலுக்கு வேற போனங்கிறத கிளவி. சரி, ஹீட்டரை போட்டு விட்டுருவோம். போனதும் இந்த குளூரில் குளிச்சோன்னா அந்தால சன்னி வந்து செத்து போய் கிடக்க வேண்டியது தான். வெள்ளிக்கிழமை ஐந்தரை மணிக்கு கோலம் போட்டேன். அட, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, வியாழக்கிழமையாச்சே. சரி, ஐந்தரை மணிக்கு வியாழக்கிழமை கோலம் போட்டேன். அன்னைக்கு ஃபோனில் யூடியூப்பில் ஒரு கோலம் பார்த்தேன், பூனை கோலம் நல்லா இருந்துச்சு, அதே போட்டுருவோம்.
ஏலா பெரிய பொண்ணு, ஏலா வீட்டுல பால் இருந்துச்சுல ஒரு பாத்திரத்துல, அந்த பால் எங்க?
என்னத்தே? அதுவாத்தே, நேற்று ராத்திரி ஜன்னல் கதவை திறந்து வச்சுட்டேன், ஒரு பூனை வந்து அவ்வளோத்தையும் குடிச்சிட்டு போயிட்டே.
என்னது, பாலை வந்து பூனை குடிச்சிட்டு போச்சா?
ஆமாத்தே, ஜன்னலை மூட சொன்னியல்ல, நான் மூட மறந்துட்டேன். அப்புறம் தான் எனக்கு இடையில தண்ணி தாங்க எடுக்குன்னு தண்ணி குடிக்க போகும்போது தான் பார்த்தேன் பூனை உருட்டிட்டு கிடந்துச்சு பால் பாத்திரத்தை. அவ்வளோத்தையும் வலிச்சு நக்கிட்டு பார்த்துக்கிடுங்க. அந்த பானையை மட்டும் சிங்கில் தூக்கி போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலையோ?
அட பைத்தியக்காரி, இதுக்கு தான் தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன். அந்த சன்னல் கதவை ஞாபகமா ராத்திரி மூடலாம் மூடலான்னு சொன்ன எங்க கேட்க நீ? நான் பால் ஃப்ரிட்ஜுக்குள்ள கிடக்குன்னு நினைச்சிட்டு நான் போய் எடுக்க போறேன், அங்க பாலை காணோம் பாத்திரத்துல.
ஆமாத்தே, பூனை குடிச்சிட்டு பால் வேணும்னா நீங்கள் மைனி வீட்டில் போய் வாங்கிட்டு வாங்க, அவிய எந்திரிச்சு பால் கறந்துருப்பாவ.
அப்பனா நீயே கோலம் போட்டுட்டு சாணி எடுக்க நான் எப்படியும் போகணும்ல உங்க மைனி வீட்டுக்கு. சாணி எடுக்கிறதுக்கு போயிட்டு நீ பாலையும் வாங்கிட்டு வா. நானும் இப்போ இந்த குளிருக்குள்ள அங்கே போல, எனக்கு வீட்டுக்குள்ள வேலை கிடக்கு.
எத்தே, இங்கே தெருவுக்குள்ள சாணி கிடக்கத்தே, நான் அதை எடுத்து நான் பிடிச்சி பிள்ளையார் வச்சுக்கிடுறேன், நீங்கள் போய் பாலை வாங்கிட்டு வாங்க போங்க.
ஏலா என்ன கோலம் இது?
பார்த்தா தெரிலத்தே, பூனை கோலம்.
ஏலா பைத்தியக்காரி பைத்தியக்காரி, வாசல்ல எவ்வளவு பூனையை வரைவாளாளா? நானே சகுனம் பார்த்து வெளியே எங்கேயும் போறவா, நம்ம வீட்டு வாசல்ல கொண்டு பூனையை வரைஞ்சி வச்சிருக்கீங்களா? இதை இப்ப தாண்டி தானே நம்ம போனோம். அறிவு இருக்காளா உனக்கு?
எத்தே, நீங்கள் போனால் பூனை தாந்தே உங்களை பார்த்து சகுனம் பார்க்கணும், நீங்கள் என்னத்துக்குதே பூனையை பார்த்து சகுனம் பார்க்கிய?
என்னது?
சரி சரி விடுங்க தே. பாருங்க பூனை அழகாக கொடை பிடிச்சிருக்கு. யூடியூப்லலாம் பார்த்தேன், என்ன அழகழகாக பூனை கோலம் பொடியாவ. நான் அதான் பூனை கோலம் வரைஞ்சேன்.
பூனை கோலம் யானை கோலம் நிக்கிட்டு ஒரு பக்கெட்டு தண்ணி ஒதுக்கி ஊத்தலாம், ஊத்திட்டு வேற ஏதாவது கோலம் போடு. எத்தனை கம்பி கோலம் என்னென்னமோ கோலம் யூடியூப்ல ஏகப்பட்ட கோலம் கடவை வருது. அதுல ஒரு நல்ல கோலத்தை பார்த்து போடுவான்னு பார்த்தா பூனையை போட்டு வச்சிருக்கா.
யான் தே இந்த கோலத்துக்கு என்ன குறைச்சலுங்க?
ஒழுங்கு மரியாதை இந்த கோலத்துல இப்ப நீ தண்ணி ஒதுக்கி ஊத்தலன்னா உன் மோரையில தண்ணி ஒதுக்கி ஊத்திடுவாமா. கோலம் போட்டிருக்கலாம் கோலம். ஏன்டா இவளை கோலம் போட சொன்னோன்னு நினைக்க அளவுக்கு பண்ணிடுவாளுவோம்மா.
எத்தே சரி நான் அழிச்சிட்டு வேற கோலம் கூட போடுறேன். என்னையும் இப்போ குளிச்சுட்டு கோயிலுக்கு வர சொல்லாதீங்க தே. இந்த குளிருக்குள்ளெல்லாம் என்னால் குளிச்சுட்டு கோயிலுக்கு வர இயலாது. நான் ஒரு ஏழு எட்டு மணிக்கா வாரேன். அப்போ தான் பொங்கல் இப்போ சுண்டலெல்லாம் தருவாவ. அந்த டைமுக்கு வந்து வேணா வாங்கிக்கிடுறேன். அப்போ பல்ல விளக்கிட்டு மூஞ்ச கழுவிட்டு பவுட்ரு போட்டுட்டு வந்துட்டேன்னு வைங்களாம், யாருக்கும் தெரியாது நான் குளிக்கலங்கிறது. நான் சுண்டல் பொங்கல் வாங்குறதுக்கு மட்டும் வந்தால் போதாதா? எதுக்கு தே இப்போவே வர சொல்றியே? என்னாலெல்லாம் அங்கே பஜனை பாட முடியாது தே.
மார்கழி மாசம் காலையிலே கோயிலுக்கு போறது எவ்வளவு நல்லது தெரியுமாளா?
எப்போ கோயிலுக்கு போனாலும் அது நல்லது தான் தே. மார்கழி மாதம் மட்டும் சீக்கிரம் கோயிலுக்கு போனால் தான் நல்லதுன்னு கிடையாது. ஏதோ மார்கழி மாதம் பனி உள்றதுனால இந்த திருட்டு பயல்வ வீட்டுக்குள்ளே வந்து திருடப்படாதுங்கிறதுக்காண்டி ஆள் நடமாட்டம் இருக்குது தெரியணுன்றதுக்காண்டி சீக்கிரமே எந்திரிச்சு இந்த வாச தெளித்து கோலம் பொடிய முறைலாம் இருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் புதுசாக ஒன்றும் சொல்லாதீங்க தே. தயவு செய்து காதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி வலிக்குது இந்த பனி உளுந்து. தயவு செய்து நான் உள்ளே போகிறேன் தே. நீங்களே வேணால் கோலம் போட்டுட்டு குளிச்சுட்டு மொழிவிட்டு நீங்கள் வேணால் கோயிலுக்கு போங்க. நான் கொஞ்சம் நேரம் படுத்து தூங்குறேன். எனக்கு அப்படியே படுத்து தூங்கணும் போல இருக்குது.
அழுதுகிட்டே இருக்காதலா. போ போய் ஒரு பக்கெட் தண்ணியை ஊற்றி ஊற்றிட்டு வேற கோலத்தை போடு. நான் போயிட்டு பாலை வாங்கிட்டு வரேன் உங்க மைனி வீட்டில் போயிட்டு. உங்க மைனிட்ட நானும் உன்னைய சொல்லி பார்த்துட்டேன், நீ எவ்வளோ அண்ணனா அண்ணின்னு சொன்னாலும் நீ திருந்தாண்டா போல இருக்கு. உன்னைய திருத்தவும் முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு.
திருத்துறதுக்கு நான் என்ன பரிச்ச பேப்பராத்தே? அது நானாக நினச்சாதான் என்னால் திருந்த முடியும். நீங்களா என்ன திருத்தணும்னு நினச்சா முடியாது தே. சரி நான் போயிட்டு வேற கோலம் போடுறேன், நீங்கள் போய் பாலை வாங்கிட்டு வாங்க.
வந்து வாச்சிருக்கா வேறு எனக்குன்னு மருமவா.
இந்த பூனை கோலத்துக்கு என்ன குறைச்சல்? நல்லா தானே இருக்குது. சரி கிளவி ஆசைப்படுது, அழிச்சிட்டு கோலம் அழகா ஒன்று போட்டுருவோம். ம் அழிச்சிட்டு ஸ்டார் கோலம் போட்டாச்சு. இதை பார்த்தா ஸ்டார் கோலம் மாதிரி இல்லையே, அலங்கோலமெல்லாம் இருக்குது. மாமியா கிளவி வந்துச்சுன்னா இது என்ன கோலம் அலங்கோலம் கேவலமாக இருக்குன்னு அதுக்கும் வந்து சத்தம் போடும். சரி நம்மளே அழிச்சிட்டு வேற போடுவோம். ம் இந்த கோலம் சூப்பராக இருக்குது. இதை பார்த்துட்டு நம்மளை வந்து பாராட்டும் கிளவி.
நல்ல வேலை எவ்வளோ நமக்கு முன்னாடி குடத்தை கொண்டு வந்து போடலை. நம்ம மொத ஆள் அந்த வாளியை வச்சுட்டு போயிடுவோம். கணக்கெல்லாம அந்த வாளியை வச்சுட்டு போயிடுவோம். காலையில விடிஞ்சதான் தண்ணி வந்துச்சுன்னா முத வேலையை நம்ம பிடிச்சிடணும். முத லைனு எப்படி ஒரு பத்து குடமாயின்னு அணக்கல்லாம பிடிச்சிடணும். எப்படி அஞ்சரைக்கெல்லாம் தண்ணி விடுவாங்க. மணி ஆயிருச்சு. இந்த நேரத்துக்கு தண்ணி விட்டா நல்லா இருக்கும். நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க நேரத்துல இந்த தண்ணிக்காரன் தண்ணி விட மாட்டான், பியாதி எடுப்பான். நம்ம காணாத நேரமும் தூங்கிட்டு இருக்க நேரத்துல தான் தண்ணி விட்டு தொலைவான். அவ்வளோரம் வந்து குடத்தை எடுத்துட்டு வந்து தண்ணியை பிடிச்சிட்டு நம்மளும் எனக்கு வெறும் வெறும் குடத்தோடு அனுப்பிடுவாளுவே. அந்த மாதிரி தான் ஆக்குவான் அந்த தண்ணிக்காரன். எவ்வளோ எந்திரிச்சு வந்து குடத்தை போடுவோன்னு வந்தாளுவன்னா நம்ம வழியத்துக்கு எரிஞ்சிருவாளுவே. இதை முத வச்சுட்டு போவோம் நம்ம.
அட பியாதி எடுப்பான் கோழி, எவன் கோழி அது வெட்டி முக்கதுக்கு எழுப்பி விட்டுரும் போல இருக்க அவ்வளோ வரையும். அட நம்ம கோழி தானே இளவெடுத்தது. எச்சு தூர போ, எங்கேனா போய் கரை, இங்க இருந்து கரையாத. எந்திரிச்சு வந்தாலும் அவ்வளோ ஒரு லைனை போட்டுருவாளுவே வேற. ஆளுக்கு ஒரு ஒரு குடமா எந்த காலம் பிடிக்குது. அட எவ அது நினைச்ச மாதிரியே எடுத்து குடத்தை தூக்கிட்டு வந்துட்டாளுவல.
ஐயையே என்னது இது இருட்டோன்னுலாம் இருக்கு. இந்த இருட்டுக்குள்ள அங்கே யாரும் நிற்க மாதிரியும் இருக்கு. இல்லை பேய் பிசாசுவலா எதுவும் நிற்குதுவலா என்னன்னு தெரியலையே. ஆடாம அசையாம அந்த ஆளை நிற்கதை பார்த்தா எதுவும் காட்டேறிவளா? அப்படியே நிற்கதை பார்த்தா பயமா உள்ள இருக்கு. நான் வேற தண்ணிக்கு இந்த குடத்தை போட்டுட்டு போயிடலான்னு நினச்சிக்கிட்டுலாம் வந்தேன்.
என்ன அந்த கிழவி அங்கேயே நின்று முணுமுணுத்துக்கிட்டு இருக்கா? நம்மளை பார்த்து தான் என்னமோ முணுமுணுக்கா பார்த்து பயந்துட்டாளா நம்மளை பார்த்து? ஆ இதான் சாக்கு. இந்த கிழவிய பயமுறுத்தி ஓட விட்டுட்டேன்னா இவ தண்ணி எடுக்க வராண்டா.
ஐயையே ஏதோ குட்டி சாத்தான் நம்மளை நோக்கி தான் வருது, பயமா உள்ள இருக்கு. ஐயோ கடவுளே, எனக்கு தண்ணி வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், குடத்துக்கு எரிஞ்சிட்டு ஓடிட வேண்டியதுதான் நம்ம.
நம்ம நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு. இது நல்ல ஐடியாவா தான் இருக்கு. இனிமே நம்ம குடத்தை மொத எல்லாம் போட்டு தண்ணி எல்லாம் பிடிச்சிடலாம். இதே ஃபாலோ பண்ணுவோமே.
காலையிலே பாலை கறந்துட்டு இந்த சொசைட்டிக்கு என்னன்னு இந்த குளிருக்குள்ள பாலை எடுத்துக்கிட்டு ஓடுதுவே. இங்க வீட்டில் பொம்பளை அளவை எந்திரிச்சு வேலை செய்ய வலிக்குது இதுவளுக்கு. ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க, பியாயி பியாயி. அட எக்க என்ன எதுக்கு இப்படி ஓடியாரிய? ஐயோ காயத்ரி அங்க பியாயி பியாயி இருக்கு, ஓடியா ஓடிடுவோம். அட என்னக்கா சொல்றிய பியாயா? அட ஆமாக்கா, குட்டி சத்தாங்கனங்க ஒரு பியாயி பின்னால பின்தொடர்ந்து ஓடிடுது. எனக்கு பயமா இருந்து அதான் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடியாரேன். சும்மா காத்துல ஏதாவது வியாட்டி துணி ஏதாவது பறந்துருக்கும், அதை நினைச்சு பியாயி நினைச்சு பயந்து ஓடியாரியேன்னு நினைக்கேன். விடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆகுது, கோயில்ல பாட்டுக்கிட்டெல்லாம் போட்டு அங்க கோயில்ல பூஜை ஆக போகுது. நீங்க என்னன்னா இங்க பியாயி பியாயின்னு பயந்து ஓடியாரியல. அட ஆமால்ல, ஒரு கருப்பா ஒரு உருவம் அப்படியே பின்தொடர்ந்து வந்துச்சு பத்துக்க. நான் கூட கொஞ்ச நேரத்துல பயந்து ஓடி வந்துட்டேன், குடத்தை கிடத்தெல்லாம் தூக்கி எரிஞ்சிட்டு. தண்ணி வருமே இன்னைக்கு தண்ணி வர்ற நாளாச்சே, குடத்தை கொண்டு போய் பைப்பில் போட்டு வரலாமேன்னு நினச்சிக்கிட்டு போனேன். பார்த்தா அங்கே என்னமோ ஒரு உருவம் வந்துச்சு பத்துக்க. எனக்கு நெஞ்சே ஒருபடியாக வலிச்சிருச்சு. ஏது அங்கே உங்கள் தெருவில் அந்த பக்கம் கருங்கலவி ஒன்று இருக்குமே, அது பக்கம் தானே? அங்கே வேற யார் வர போறா? அந்த கருங்கலவி தான் வந்திருக்கோம். ஒழுங்கா நின்று பாத்தியலா இல்லையா? அட ஆமால்ல, அந்த பொம்பளையா தான் இருந்திருக்குமா? அது மாதிரி தான் ஒன்று தலைவிரி கோலத்தோட ஒரு குள்ளமா ஒரு சைஸ்ல அப்படியே பல்ல கட்டிக்கிட்டு ஆனு வந்துச்சு. எனக்கு ஒரே பயம். அப்பதான் அந்த கருங்கலவி தான், அது பார்த்த வேலையா தான் இருக்கும். அந்த பரட்டை பார்த்த வேலையா? அவளை பார்த்துல நான் குடத்தை கிடத்தெல்லாம் தூக்கி எரிஞ்சிட்டு வந்துட்டேன். சரி விடு, என்ன கொஞ்ச நேரத்துல தான் நல்லா விடிஞ்சிரும்ல, அதுக்கப்புறம் போய் பாரு. ஆமா இப்போ இனிமே மறுபடியும் அங்கே போற மாதிரி இல்லம்மா நான். ஆமா உன் மருமவ எந்திரிச்சு வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாளா? என் வீட்டில் கிடக்கதை நான் எவ்வளவோ எழுப்பி பார்த்தேன், ஒன்றும் வேலைக்கு ஆகல. அவ வேற எட்டி மீச்சி காலையிலே குறுக்க உடச்சிட்டா. அப்போ உன் மருமவ எந்திக்கே இல்லையா? அதுக்கு என் மருமவளே தேவலாம் போலையே. அவள் என்னமோ பூனை குளமா யானை குளமா என்னமோ போட்டுக்கிட்டு இருந்தா. நான் சரி போயிட்டு பாலை வாங்கிட்டு சாணி எடுத்துக்கிட்டு வாரேன், பிள்ளையார் பிடிச்சி வைக்கலான்ட்டு நான் சாணி எடுத்துக்கிட்டு வாரேன் மைனியா வீட்டில் வை.
என் வீட்டில் கிடக்க கழுதைக்கு மூஞ்சில சாணியை தான் தப்பணும். அதெல்லாம் ஏழு ஜென்மம் எடுத்தாலும் திருந்தாது. அந்த கழுதெல்லாம் வீடு தெளித்து கோலம் வாசல் தெளித்து கோலம் போட நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா வழங்காது. இனிமேல் நான் தான் இப்போ தான் வீடு வீடெல்லாம் தூத்து பெருக்கி எல்லாம் தெளிச்சு போட்டுட்டு மீ குடத்தை கொண்டு போய் இங்கே போட்டுட்டு வரலாமே நினச்சிக்கிட்டு வந்தேன். இனிமே அது எட்டு மணிக்கும் பத்து மணிக்கும் எந்திரிச்சு பல்லு விளக்கியும் வளர்க்காமையும் கோயிலில் போய் பிச்சை எடுக்க மாதிரி போய் நிற்கும். அண்டாவையாவது கழுவதாங்க நான் அதை வலிச்சு நக்கின்னு. என்னத்தை சொல்ல, என் வீட்டு கழுதையும் அதான் சொல்லிக்கிட்டு இருக்குது. ரெண்டும் இப்படி ஒன்று சேர்ந்துச்சுன்னு ஐயா வழங்கே வழங்காது. இதுவரை பிரிக்கிறதுக்கு ஏதாவது வழி பார்க்கணும்க்க, இல்லாட்டினா இதுவே சரிப்பட்டு வராது. இரு விடியட்டும், ஏதாவது ஒரு வழி பண்ணுவோம்.
ஓலையை பனியில் போட்டதான் நல்லா ஈரமாக நல்லா பதமாக இருக்குது. இந்த தெருவை மட்டும் தூத்து தொளிச்சு போட்டுட்டு குடத்தை கொண்டு போய் பைப்பில் போட்டுட்டு வந்துட்டேன்னா உள்ளே எந்திரிச்சு கோலம் மட்டும் போட்டுக்கிடுவாளுவே. அதுக்கப்புறம் நம்ம பாய் முனையே உட்கார்ந்துடலாம். நேற்று பாய முனைஞ்ச காசை கொண்டு போய் வியாபாரிகிட்ட கொடுத்து காசை வாங்கினதுனால காய்கறி செலவுக்கு ஆகிடுச்சு. இன்னைக்கு காலையிலேயே ஒரு பத்து கணம் குறைய போட்டு வச்சுட்டேன்னா அவளோட தலையை கட்ட சொல்ல வேண்டியதுதான். லீவு தானே, வீட்டில் தானே கிடக்காளுவே. ஆளுக்கு பத்து பத்து குறைய தலையை கட்டினாலும் போதுமே, கொண்டு நம்ம வியாபாரிகிட்ட கொடுத்து காசு வாங்கிக்கிடலாம். ஆமாம், அதான் செய்யணும். சீக்கிரமாக குறைய போட்டு மட்டும் வைக்கணும். முத தெருவை தூத்து தொளிப்போம். தொட்டியில் வேற தண்ணி, பழைய தண்ணி எல்லாம் குறு குருன்னு அழுக்காக கிடக்கு. அதை எல்லாத்தையும் கழுவி இந்த அந்த தண்ணியெல்லாம் தெருவில் தெளிச்சு விட்டுட்டேன்னா புதுசாக தண்ணியை எடுத்து மறுபடியும் தொட்டியில் ஊற்றி போடலாம். பைப்பில் கொண்டு போய் வேற குடத்தை போடணும்.